ஏல இல்லை, நேற்று இந்த பக்கம் நெஞ்சு வலியில, நேற்று மதியம் இந்த வாழைக்காய் கூட்டம் அதிகமாக தின்னுபிட்டேன். அது நெஞ்சை போய் கப்புன்னு அடைச்சிக்கிட்டு உடனே ஆஸ்பத்திரிக்கு பயந்து போய் போய் அங்கே போய் கேட்டால் டாக்டர் இது வாயு தான், ஒன்றும் பயிராதீங்க அப்படின்னு ரெண்டு குளுக்கோஸ்ட்டை பயாத்தி விட்டார்ல. அப்போ எந்த வேலையும் பார்க்காதீங்க, எனக்கு அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னார். நான் அதனால தான் அந்த பதிவை போட்டேமுல. ஏமுல இந்த மாதிரி நாண்டுக்கு நின்று சாவுரிய ஒரு மாரடைப்பால செத்துட்டாங்க, ஒரு உண்மையாக செத்த மாதிரி போட்டிருக்கான். எனக்கு போன் வந்த வண்ணமாக இருக்குல்ல, போன் வந்து பதில் பேச முடியலை, என்னால் ஒரு இளவும் பேச முடியலை. நானும் இப்போதைக்கு சாக முடியல, நானும் குத்து கல்லு மாதிரி தான் இருக்கேன். உங்கள் ஒவ்வொருத்தரையும் தோலை உரித்து தொங்க விடாமல் நான் சாக முடியேன். எனக்கெல்லாம் ஆயுசு கட்டில. எவன் சாவான், எவனுக்கு குழி வெட்டி மூடலான்னு அழைக்கலாங்கம்ல. இல்லை சாரப்பாம்பு டவுசர் அந்த பதிவை எடுங்கலை, போன் வந்துக்கிட்டே இருக்கு. கருமம் பிடிச்ச பயல்வா பூ எச்சிக்கல பயல. ஐயா சாமி, நான் நல்லா தானே இருக்கேன். தூங்கி முழிச்சேன், எல்லாம் சரியாக போச்சு. அந்த மாரியாத்தா புண்ணியத்தில் தோட்டத்துக்கும் வேலைக்கு வந்துட்டேன். ஏமுல உங்களுக்கு வேக்காடு எடுக்கு வேக்காடு எடுத்த பயில்வா. என் மேலே ஒரு அன்பு பாசம் உள்ளவன் மட்டும்தான் உடம்ப பார்த்துக்கிடுங்கன்னு எழுதி போட்டிருக்கான். மிச்சம் ஃபுல்லாக வேப்ப மரத்தை தலையில நாண்டுக்கிட்டு நிற்கான், நாசமாக போகிறவனுங்க. உங்களை நினச்சி நான் அலையா இல்லை சிரிக்கியால சிரிக்கியா என் தலையில தான் அடிச்சாலனும். இந்த வாரம் எல்லா பிள்ளையும் அறுத்து கிழிச்சு தொங்க விடுது மாதிரி பச்சை பச்சை. இல்லை ஏ வெறும் பயல, இது என்னதுல, இது என்னது? கணேஸ்வரி நேற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இன்று குழந்தை பிறந்தது சுக பிரசவத்தில். ஏல நெத்திக்கண்ணு, உன் அவுட்டை பிடிச்சி கிழிச்சு போடும்ல, கிழிச்சி மணிக்கட்டெல்லாம் பத்திரமா வச்சுக்க, அறுத்து அப்படி காய் காய்க்கு உப்பு கண்ணை போட்டு வித்து போடுவேன் வித்து. முட்டா பயல, ஏன் தான் இப்படி நாட்டுக்கிட்டு நீ சாவுதின்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு பயலுக்காது இல்லை நல்லா இருக்கேன்னு கேட்கட்டாலும் பரவாயில்ல, இதோட உடுங்கலை இலவ, ஏன் தான் இந்த அநியாயம் பண்ணுதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஏல என்னது இல்லை, நேற்று நான் தேள் கொட்டிட்டு அப்படின்னு சொல்லி வீடியோ காலை எடுத்தா நீ என்ன வேலையில பார்த்து வச்சுக்கிட்டு இருக்க? நீ முத உனக்கு முத ஒரு கல் கட்டை அடிக்க உனக்கு கொல்லி வைக்கணும்ல கரிப்பையில. எல்லாம் டவுசரு டவுசர் கத்திட்டு உள்ள இருக்கிறதெல்லாம் அறுத்து அப்படி நாய்க்கு போட்டுருவேன். பாரதேசி பையில இலவு வைக்காங்களாப்பா இலவு. நீங்கள் செத்தா உங்கள் தோட்டத்தை எங்களுக்கு எழுதி வைங்க. எழுதி வைக்கணுமா? நீ தோட்டத்துக்கு வாழ, உன் வாயில ஈரமண்ணாளி போட்டு உன் வாயில அமுக்கி பிடிச்சி அமுக்கி. இன்னொருத்தன் அது மாசமாக இருப்பார், அதனால தான் அவருக்கு தலை சித்து வாமிட்டு கிதக்கமாக இருக்குது. யாரில் மாசமாக இருக்கா? உன் வயிற்றுலே முதிச்சு உன்னை கள்ளி பழத்து கொண்டு போவோம்ல முட்டா பையில. இன்னொருத்தன் இவருக்கு நேரம் கிட்ட நெருங்கி வந்துட்டு எல்லாரும் பூ மாலை பாடை கீடை குழி தோண்டை கல்ற கட்டை எல்லாம் ரெடி பண்ணுங்க மேலே தளத்துக்கலாம். இல்லை ஒன்றை தோலை உரிச்சு உப்பு கணம் போடாமல் நான் சாவ முடியும்ல, அதை மட்டும் தெரிஞ்சுக்கல பண்ணி மேய்ச்ச பயல. இன்னொருத்தன் இவர் வந்து அங்கங்கே போயிருப்பார், அவருக்கு ஏசு நோய் இருக்குது, அதனால தான் அவருக்கு நெஞ்சு வலிக்கு. ஏசு நோய் இருக்கா? நீ தான்ல கண்ட கண்ட இடம் போய் உனக்கு ஏசு நோய் இருக்கும், உனக்கு எல்லா நோய் இருக்கும்ல.
செத்த மாடு மேய்ச்ச பையல. அந்த வீடியோவில் போய் பாருங்க, எல்லாம் என் மூஞ்ச வச்சு ஐடி ஓப்பன் பண்ணவன் தான் எழுதி போட்டிருக்கான். இவன் எங்கேருந்து வரான்னு தெரிய மாட்டேக்கு. முட்டா பயிலுவேன், கறி பயிலுவேன், ஏவி விட்டுருக்காங்க பாருங்க.